குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
எனக்குன்னு யாரும் எமோஷனல் சப்போர்ட் கிடையாது, நான் தான் எனக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக rachitha அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இந்த ஒரு ஸ்டோரியை தான் அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஸ்டோரியில என்ன இருந்துச்சு அப்படின்னா, நீ தான் உனக்கு எமோஷனல் சப்போர்ட். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே உனக்குள்ள நீ எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ வந்து ஒரு பியூரான சோல். இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே நல்லவங்க கிடையாது, சில பேர் நல்லவங்களுமே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை தான் உன் லைஃப்குள்ள நீ சூஸ் பண்ணணும். இந்த உலகத்துக்கு ஏத்த மாதிரி நீ மாறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யாராவது ஒருத்தவங்க உனக்கு எதிராக கல் எறிஞ்சாங்கன்னா அவங்கள நீ முடிஞ்ச அளவுக்கு சைலண்டா இருந்து எதுவுமே சொல்லாம இரு. அது உன்னோட கேரக்டரும் கூட இல்ல. அதனால அவங்களுக்காக நீ வந்து சண்டை போட்டு உன் பிஹேவியரை மாத்திக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்குன்னு எப்பவுமே மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்கு கூட ஒரு பவுண்டரிஸ் வச்சுக்கணும் அப்படின்ற காலம் இது. நிறைய பேர் உன்னை வந்து பிரைஸ் பண்ணி பேசுவாங்க, அதே நபர்கள் தான் உன்னை காயப்படுத்தவும் செய்வாங்க. ஏன்னா அவங்களோட சுயரூபம் தெரியறதுக்கே உனக்கு பல நாட்கள் ஆகும். இன்கேஸ் அப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், அவங்க கிட்ட இருந்து விலகி இரு. அதுக்குன்னு ஓடி போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த வேர்ல்ட்ல நீ எங்க போனாலுமே அது உன்னை தக்க வச்சுக்கும், அது உன்னை காப்பாத்தும். நீ முடிஞ்ச அளவுக்கு தாழ்ந்து போன்னு சொல்றேன், ஆனா யாரையுமே உன் எமோஷனோட விளையாட வேணான்னு சொல்றேன். இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா உன்னால வந்து இமோஷனலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். இதுதான் எனக்குள்ள எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதுதான் என்னோட எமோஷனல் சப்போர்ட். நான் மட்டும்தான் எனக்கு கொடுத்துக்க முடியும், எனக்குன்னு வேற யாரும் கிடையாது. எனக்கு வேண்டவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் rachithaவோட மைண்ட் செட் இருக்கு. இந்த ஒரு கோட் மூலியமா ஷேர் பண்ணிருக்காங்க. rachitha அண்ட் தினேஷ் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, bigg boss சீசன் 7ல தினேஷ் உள்ள வந்ததுக்கு காரணமே rachitha தான். அந்த டைட்டிலை எப்படியாச்சும் வின் பண்ணி rachitha கையில கொடுத்து நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவோம் அப்படின்னு எனக்கு தோணுது, அதுக்காக தான் நான் விளையாட வந்திருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் அவருடைய அந்த தாட் ப்ராசஸை மாத்திக்கவே இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நான் நம்பிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் தினேஷ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அண்ட் மீன்வைல் rachithaவுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் அவருடைய சுயரூபம் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா நான் என்னோட சைட்ல எதுவுமே சொல்றதுக்கு விரும்பல, நான் சைலண்டாவே இருக்கேன். அவருடைய சுயரூபம் என்ன அப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். கர்மா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் rachitha ஒவ்வொரு வாட்டியுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நோ மீன்ஸ் நோ, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் நீங்க எவ்வளோதான் ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே மாறும் அப்படின்னு நீங்க எல்லா மீடியாஸ்லயுமே சொன்னாலும் சரி, எதுவுமே இங்க மாறாது. நீங்க வேண்டாம், என் மனசுல காயம் பட்டது எல்லாமே பட்டது தான், அது வந்து ஒட்ட வச்சாலும் எந்த விதத்துலயுமே மாறாது அப்படின்ற மாதிரி rachitha ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.